தேவ பிள்ளைகள் அனைவருக்கும் ஸ்தோத்திரம் கூறி இந்த நாளின் தியான வேளைக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த நாளின் தியான பகுதி யாத்ராகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி எட்டு வசனங்கள். யாத்ராகமம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி எட்டு வசனங்கள். தியான வசனம் தானியேல் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் மற்றும் யாத்ராகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கடந்த நாளிலே ராஜாதி ராஜாவை சேவிப்பதற்கான தகுதி என்ன என்பதை குறித்து நாம் ஓரளவு தியானித்தோம். யாதொரு மாசில்லாதவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். பழுதற்றவர்கள், குற்றமற்றவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். உலக பிரகாரமான ஒரு ராஜாவை சேவிக்கிறவர்களுக்கே அப்படிப்பட்ட தகுதி இருக்க வேண்டும் என்றால், ராஜாதி ராஜாவை சேவிக்கும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிற நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலேயும் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து தியானித்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த நாளிலே நாம் பார்க்கின்ற பொழுது தானியேல் ஒன்று மூன்று விதமாய் சொல்லுகிறது. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜகுலத்தார்களிலும் துறை மக்களிலும் யாதொரு மாசு இல்லாதவர்களும், யாதொரு மாசு இல்லாதவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் ராஜ குலத்தாராக இருக்க வேண்டும், துறை மக்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் கடந்த நாளிலே தியானித்தோம். இன்று நாம் அதோடு தொடர்ச்சியாக பார்க்கின்ற பொழுது இந்த ராஜகுலத்தார்களாக இருக்கிறவர்கள் மாசில்லாதவர்களாக இருக்க வேண்டும். இதை யாத்ராகமத்திலே மோசேயின் மூலமாக ஆண்டவர் சொல்லுகின்ற பொழுது ஆண்டவரை சேவிக்கிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதாக அங்கே முப்பத்தி ஆறாவது வசனத்திலே குறிப்பிடுகிறார். இருபத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே நாம் பார்ப்போம் என்றால், பசும்பொன்னினால் ஒரு பட்டத்தை பண்ணி கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று அதிலே முத்திரை வெட்டாக வெட்டி என்பதாக சொல்லுகிறார். மாசற்ற என்றால் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பதுதான். கர்த்தருக்கு பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். தேவனை சேவிக்கிற பிள்ளைகள் தேவனுக்குரியவர்களாக, தேவன் விரும்புகிற பரிசுத்தத்தை வெளிப்படுத்துவர்களாக இருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவனுடைய வீட்டில் தேவனுக்கு ஊழியம் செய்யும்படியாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களில் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தகுதியை குறித்து லேவியராகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறது என்னவென்றால், நீ ஆரோனோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், உன் சந்ததியாருக்குள்ளே அங்கவீனமுள்ளவன் தலைமுறைதோறும் தேவனுடைய அப்பத்தை செலுத்தும்படி சேரலாகாது.
இந்த வசனத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள அங்கவீனம் உள்ளவன், இல்லை என்றால் சரீரத்திலே குறைபாடு உள்ளவன் என்பது புதிய ஏற்பாட்டிலே நாம் அதை கொண்டு வருவோம் என்றால் அதற்கு பொருள் சொல்ல வேண்டுமென்றால் ஜீவியத்தில் பழுதுள்ளவன், அங்கவீனன் அல்லது ஜீவியத்தில் பழுதுள்ளவன். இங்கே நாம் அறிந்து கொள்ளக்கூடிய சத்தியம் என்ன? தன்னுடைய வாழ்க்கையிலே பழுதுள்ளவன் தேவனுடைய அப்பத்தை செலுத்தும்படி கிட்ட சேர வேண்டாம் என்று வெகு கண்டிப்பாக கூறப்பட்டிருப்பது எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இது தேவனுடைய கட்டளை. தேவனுடைய அப்பத்தை செலுத்தும்படி சேர்தல் என்று சொல்லுவது கர்த்தருடைய வசனங்களை எடுத்துரைக்கும் உன்னதமான பணியை குறிக்கிறது. ஆண்டவருடைய வசனத்தை வாசிக்கிற, போதிக்கிற, கற்றுக் கொடுக்கிற பணியை அது வெளிப்படுத்துகிறது. தன் வாழ்க்கையில் மாசும் பழுதும் உள்ளவன் கர்த்தருடைய வசனத்தை போதிக்கக்கூடாது. அவன் அங்கவீனன். ஆவிக்குரிய பிரகாரமாக அவன் தன்னிலே பழுதுள்ளவனாக, தன் வாழ்க்கையிலே பழுதுள்ளவனாக இருக்கிறான். அதைத்தான் சங்கீதம் ஐம்பது பதினாறிலேயும் நாம் வாசிக்கிறோம். சங்கீதக்காரனாகிய ஆசாப் ஐம்பதாம் சங்கீதம் பதினாறாவது வசனத்திலே அவன் எடுத்துச் சொல்லுகின்ற பொழுது, தேவன் துன்மார்க்கனை நோக்கி, நீ என் பிரமாணங்களை எடுத்துரைக்கவும் என் உடன்படிக்கையை உன் வாயினால் சொல்லவும் உனக்கு என்ன நியாயம் உண்டு என்பதாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே பழுதுள்ளவனாக, கெட்டு போனவனாக, சீர்கெட்டு போனவனாக, அழுகி நாற்றம் எடுக்கிறவனாக இருக்கிற ஒருவன் அவன் எவ்விதமாக என் வசனத்தை சொல்ல முடியும் என்பதாக சங்கீதக்காரன் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, சமூகத்தப்ப மேஜையிலே தேவனுடைய அப்பத்தை செலுத்தும்படி ஒரு ஆசாரியன் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் செல்ல வேண்டும். ஆகவே பரிசுத்த ஜீவியம் உள்ளவர்கள் மாத்திரமே தேவனுடைய பூரணமான சித்தத்தை செய்து நிறைவேற்ற முடியும் என்பதை இந்த வேத பகுதியானது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மேலும் பசும்பொன்னினால் ஒரு பட்டத்தை பண்ணி கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று அதிலே முத்திரை வெட்டாக வெட்டி அது பாகையில் இருக்கும்படி அதை இளநீல நாடாவினால் பாகையின் முகப்பிலே கட்டுவாயாக என்பதாக இங்கே யாத்திராகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முப்பதா முப்பத்தி ஆறாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் பரிசுத்த காணிக்கைகளாக படைக்கும் பரிசுத்தமானவைகளின் தோஷத்தை ஆரோன் சுமக்கும்படியாக அது ஆரோனுடைய நெற்றியின் மேல் இருப்பதாக என்பதாக அங்கே சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய சந்நிதியில் அவர்கள் அங்கீகரிக்கப்படும்படி அது எப்பொழுதும் அவனுடைய நெற்றியின் மேல் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் மோசேக்கு கற்பித்தார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாகையின் முகப்பிலே கட்ட வேண்டும். பாகையின் முகப்பு என்பது நம்முடைய சிந்தையின் மையத்தை குறிக்கிறது.
கர்த்தருக்கு பரிசுத்தம் என்பதே நம்முடைய சிந்தையின் மையமாக, ஜீவியத்தின் மையமாக இருக்க வேண்டும். பரிசுத்தமானவைகளின் தோஷத்தை சுமத்தல் என்பது தேவ ஜனங்களின் அக்கிரமங்களை சுமத்தலை குறிக்கிறது. ஒரு தேவ பிள்ளை தன்னுடைய சிந்தையிலும் ஜீவியத்திலும் பரிசுத்தத்தையே பிரதானமாக மையப்பொருளாக கொண்டிருந்தால் மாத்திரமே அவனால் மற்றவர்களுடைய அக்கிரமங்களையும் பிரச்சனைகளையும் சுமக்க முடியும். தூய்மையான இருதயம் இல்லாமல் ஒருவன் இந்த மேன்மையான ஊழியத்தை செய்ய முடியாது. தேவ ஜனங்கள் தேவனால் அங்கீகரிக்கப்பட்டவர்களாய் கிறிஸ்துவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அவர்களை அதற்கென ஆயத்தப்படுத்துகிற தேவ ஊழியரின் சிந்தையும் ஜீவியமும் எப்பொழுதும் கர்த்தருக்கு பரிசுத்தமாக இருக்க வேண்டும். கர்த்தரை சேவிக்கும் நண்பா, உன் வாழ்வின் தூய்மையே நீ பிரதானமாக வாஞ்சித்து நாடுவாய் என்றால் நீ ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஊழியக்காரனாயிருப்பாய். மாறாக பரிசுத்த ஜீவியம் செய்ய நாட்டமில்லாமல் நம்முடைய வாழ்வில் வரும் தவறுகளை மறைத்து வைத்து கொண்டு கர்த்தரின் சேவையில் தொடருவோம் என்றால் முடிவில் பிரயோஜனமற்றதோர் ஊழியக்காரனாக மாறிப்போக வேண்டியது இருக்கும். எனவே நீ உன் ஜீவியத்தில் பரிசுத்தத்திற்கே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உணர்த்துகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம், தேவ ஊழியர்களாக தேவனுடைய திருச்சபையிலே அழைக்கப்பட்டிருக்கிற போதிக்கிறவர்கள் மாத்திரமல்ல, நான் சொல்லுகிற ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன், யாரெல்லாம் திருச்சபையின் அங்கத்தினர்களாக சிலுவையிலே சிலுவை அடையாளம், நெற்றியிலே சிலுவை அடையாளம் இட்டு வருகிறார்களோ அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரர்களாக, தேவனுடைய சிலுவையை வெளிப்படுத்துகிறவர்களாக, தேவனுடைய அன்பின் மாட்சியை வெளிப்படுத்துகிற வாசிக்க தகுந்த நிருபங்களாக நாம் ஒவ்வொருவரும் இருக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு காவலாளிகள், நாம் ஒவ்வொருவரும் உத்தரவாதிகள். தேவனுடைய வசனத்தை அறிந்திராத மக்களுக்கு நம்முடைய வாழ்வின் மூலமாக தேவனுடைய அன்பையும் தேவனுடைய மகத்துவத்தையும் வெளிப்படுத்த வேண்டிய ஊழியர்கள். ஆம், நம்முடைய வாழ்க்கை ஒரு முன் மாதிரியான வாழ்க்கையாக, மற்றவர்களுக்கு பின்பற்றக்கூடிய ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையாக அமைய வேண்டும். யாத்ராகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பது முதல் முப்பத்தி ரெண்டு வசனங்களை நான் வாசிக்கின்ற பொழுது, பரிசுத்த கிரீடத்தின் பட்டத்தையும் பசும்பொன்னினாலே பண்ணி கர்த்தருக்கு பரிசுத்தம் என்னும் எழுத்துக்களை அதிலே முத்திரை வெட்டாக வெட்டி அதை உயர பாகையின் மேல் கட்டும்படி கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடியே இளநீல நாடாவினால் கட்டினார்கள். இப்படியே ஆசரிப்பு கூடாரமாகிய வாசஸ்தலத்தின் வேலையெல்லாம் முடிந்தது என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பரிசுத்தம் என்னும் எழுத்துக்களையுடைய பரிசுத்த பட்டம் பிரதான ஆசாரியனுடைய பாகையின் மேல் உயர கட்டப்பட்டதுடன் ஆசரிப்பு கூடாரமாகிய வாசஸ்தலத்தின் வேலையெல்லாம் முடிவுற்றது என இந்த வேத பகுதி நமக்கு எடுத்து கூறுகிறது.
ஆவிக்குரிய பிரகாரமாக நீங்களும் நானுமே ஆசரிப்பு கூடாரமாக அல்லது தேவனுடைய வாசஸ்தலமாக இருக்கிறோம். ஒரு தேவ ஊழியனின் சிந்தையிலும் ஜீவியத்திலும் பரிசுத்தமே மையப்பொருளாக பிரதானமாக மாறுகின்ற பொழுது என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஊழியமும் வெற்றிகரமாக நிறைவு பெற்றுவிட்டது என ஒரு விதத்திலே நாம் கூற முடியும். ஜெபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய தெய்வீக பணிக்கு ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிற பணிக்கு, உம்மை அறிவிக்கிற பணிக்கு நிருபங்களாக நாங்கள் மற்றவர்களுக்கு முன்மாதிரிகளாக ஜீவிக்கின்ற அந்த சாட்சியின் ஜீவியத்திற்கு நாங்கள் மாசற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று சொல்லி எங்களுடைய வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணிக்க வேண்டும். எங்களுடைய வாழ்வின் மையம், எங்களுடைய வாழ்வின் மையமாக எங்களுடைய சிந்தனை, எங்களுடைய வாழ்வு, இவை எல்லாவற்றின் மையமாக பரிசுத்தம் இருக்க வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்தேன். கற்றவைகளிலே நிலைத்திருக்க நாங்கள் ஆண்டவருக்கு பிரீதியானவர்களாக, தேவனை அறிவிக்கிறவர்களாக, அநேகரை ஆதாயம் பண்ணுகிறவர்களாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.